தமோகுணம் என்று சொல்லக்கூடிய சோர்விலிருந்தும் உற்சாகமின்மையிலிருந்தும் ஒரு பதட்டத்திலிருந்தும் விடுபட்டு ரஜோகுணம் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவராக மாறுகிறார். அதற்கு தான் பயிற்சிகளே. அப்படி ஒருவரை தமோ குணத்திலிருந்து ரஜோகுணம் நோக்கி கூட்டி செல்லக்கூடிய பயிற்சிகளில் ஒன்றுதான் இந்த புஜங்காசனம் என்று சொல்லக்கூடிய பயிற்சி. இந்த புஜங்காசனம் எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல குப்புறப்படுத்த நிலைக்கு வரவும். குப்புறப்படுத்த நிலையில் உங்களுடைய கைகளை, அதுவும் உள்ளங்கைகளை சரியாக உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு மிக அருகில் வைத்துக் கொள்ளவும். உங்களுடைய தாடை அல்லது நெற்றி பகுதி தரையில் தொட்ட நிலையில் இருக்கட்டும். இதுதான் அடிப்படை. இந்த இடத்துல நீங்க என்னெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஷோல்டர் நல்லா கொஞ்சம் லூஸா வச்சுக்கலாம். இது மாதிரியான அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்து விட்டு மூச்சின் மீது கவனம். அடுத்த முறை மூச்சு உள்ளே வரும் பொழுது மெதுவாக உடலை உள்ளங்கையின் உதவியுடன் மேல் நோக்கி உயர்த்த வேண்டும். எவ்வளவு தூரம் உங்களுக்கு முடியுதோ அவ்வளவு உயர்த்தினா போதும், மேற்கூரையை பார்க்கும் வரை. மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக குனிந்து உங்களுடைய நெற்றி அல்லது தாடை பகுதி தரையை தொடுமாறு பார்த்து கொள்ளவும். ஸோ மூச்சு உள்ள வரும்போது மெதுவா உடல் மேல் நோக்கி போகணும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக குனிந்து தாடை அல்லது நெற்றி பகுதியை சென்று தொட வேண்டும். எத்தனை முறை செய்யலாம்? பத்து முறை ஒருவர் இந்த பயிற்சியை செய்யலாம். இது போல இரண்டு அல்லது மூன்று சுற்றுகள் பத்து முறை செய்து முடித்துவிட்டு சவாசனம் எனும் நிலையில் படுத்து சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். மறுபடியும் ஒரு பத்து முறை, மீண்டும் ஒரு பத்து முறை, இது போல முப்பது முறை செய்யலாம் அதிகபட்சம். சிலருக்கு பத்து முறை செய்த உடனேயே போரும்னு தோணிடுச்சு, அதுக்கப்புறம் வலி இருக்கு, அடிமுதுகளையோ கழுத்துலயோ வலி இருக்கு அப்படின்னா பத்து முறை மட்டும் செய்தால் போதும், அதிகமாக செய்ய வேண்டாம்.